ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீன் பிடிக்கிறத பார்த்துக்கிட்டே உங்ககிட்ட சில விஷயங்கள் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். எனக்கு ஒரு சிஸ்டர் மெயில் பண்ணியிருந்தாங்க. சிஸ்டர், லைஃபே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் அடுத்தடுத்த மூமெண்ட் என்னால் எடுத்து வைக்கவே முடியலை, எனக்காக ஒரு வீடியோ நீங்கள் போடுங்க அப்படின்னு அவங்களோட சுச்சுவேஷன் சிலதை எனக்காக மெயில் பண்ணியிருந்தாங்க. நானுமே அந்த சிஸ்டர்கிட்ட ரிப்ளை பண்ணியிருந்தேன். சிஸ்டர், ஒருத்தவங்களுக்கு மோட்டிவேட் பண்ணுற அளவுக்கு நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஒரு ஆள் கிடையாது, அவ்வளோ பக்குவமான பொண்ணும் நான் கிடையாது அப்படிங்கிற மாதிரியும் சொன்னேன். ஆனால் அவங்க, இல்லை சிஸ்டர், நீங்கள் கண்டிப்பாக எனக்காக ஒரு வீடியோ போடணும், நீங்கள் எனக்குன்னு இல்லை, அதை வந்து வீடியோவாக க்ரியேட் பண்ணி போடும்போது என்ன மாதிரி இருக்கிற யாருக்காவது அது யாருக்கும் யூஸ் ஆகும் அப்படின்னு ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டனால சில விஷயங்கள் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், வாழ்ந்தாலும் பேசும் தாழ்ந்தாலும் பேசும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம எவ்வளவு தான் நல்ல ஸ்டேஜில் இருந்தாலும் அப்பையும் ஒரு பேச்சு பேசுவாங்க, அவங்களுக்கு என்ன அப்படின்னு. இல்லை நம்ம கொஞ்சம் இறங்கி வந்துட்டோம் அப்படின்னா எப்படி ஆடினாங்க இப்போ பார்த்தியா இப்படி அப்படின்னு அதுக்கும் பேசுவாங்க. அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். நம்மளோட மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நமக்கு எது சரின்னு படுதோ அதை நம்ம மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நம்ம லைஃப்பை நம்ம கொண்டுட்டு போகணும். அவங்க என்ன சொல்லுவாங்க இவங்க என்ன சொல்லுவாங்கன்னு ஒவ்வொருத்தரோட வீட்டு கதவையும் போய் தட்டி தட்டி நம்மளோட நியாயத்தை சொல்லணும் அப்படின்னு இல்லை. இன்னொன்று, நம்ம என்ன தான் நம்ம நல்லது செஞ்சாலும் ஏதாவது ஒரு வகையில் நம்மளை வந்து நெகட்டிவாக பேசுகிறதுக்காக ஒரு சில பேர் இருக்க தான் செய்வாங்க. கடவுளையே எடுத்துக்கோங்க, அவர் நல்லது செஞ்சுக்கிட்டே இருந்தால் ஆஹா ஓஹான்னு பாராட்டுவோம். இல்லை கொஞ்சம் ஒரு மாதிரி நம்மளோட நிலமை ஒரு மாதிரியாக கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்க ஆரம்பித்தா உடனே கடவுளே நம்ம பேச ஆரம்பிச்சிருவோம். என்னப்பா நம்ம எவ்வளவு வேணாலும் நீ எனக்காக இதை பண்ண மாட்டியா, எனக்கு இது கூட செய்ய மாட்டியா, என்னை இப்படி கஷ்டப்படுத்துறியே, நான் உனக்கு என்ன செஞ்சேன் அப்படின்னு சொல்லி நம்ம சாமியவே திட்ட ஆரம்பிச்சிருவோம். ஸோ கடவுளே திட்டு வாங்கிட்டு இருக்கிறாரு. உங்களுக்கு ஒரு சின்ன கதை சொல்கிறேன்க்கா. நான் மயனும் மருமகளும் தனியாக இருக்காங்க. அவங்கள பார்க்கறதுக்காக மயனும் அம்மாவும் அப்பாவும் வராங்க. அதாவது அந்த பொண்ணோட மாமியாவும் மாமனாரும் வர்றாங்க. ரொம்ப நாள் ஆச்சு போய் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்த உடனே இந்த மருமக என்ன செய்கிறா, உங்களை மாதிரி ரொம்ப நல்ல குணமான மருமக அவ. என்ன செய்கிறா உடனே, ஐயையோ ரொம்ப நாள் கழித்து நம்ம அத்தையும் மாமாவும் வந்திருக்காங்க, நம்மளோட கஷ்டம்லாம் இருக்கிறது இருக்கட்டும், இன்றைக்கி வர அவங்களுக்கு வந்து நல்லா நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா சமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடனை உடனே வாங்கி நல்லா மட்டன் வாங்கி சமைச்சு அவங்களுக்காக சாப்பிட கொடுத்துட்டு வீட்டுக்கு போகும்போது நல்லா ஒரு பெரிய தூக்குச்சட்டியில் இருக்கிறதெல்லாம் வலிச்சு போட்டு கையில் கொடுத்து அத்தை இந்தாங்க போய் அப்படின்னு கிளம்பும்போது கொடுத்து விட்றான். அப்போ அந்த மாமியா வாங்கிட்டு அங்கிட்டு போய் என்ன சொல்லிட்டு போகிறாங்க, என் மகன் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசை எப்படியெல்லாம் ஊதாரியாக வீணாக்குறா பாரு, எனக்கே இவ்வளவு கொடுத்து விட்ருக்கான்னா அவள் அம்மா வந்தால் அவள் எவ்வளவு கொடுத்து விடுவா, அவள் எவ்வளவு திம்பா, அப்போ அவன் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசை இவளுக திண்டே தீர்க்கிறாளுக அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில் அந்த மாதிரி சொல்லிட்டு போயிருக்காங்க.
பாருங்கள், இவங்க மருமகளோட மனசு அவங்களுக்கு தெரியும். நம்ம அத்தை வந்திருக்காங்க, அவங்களுக்கு நல்லா செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ட்டு அது அவங்களோட நல்ல மனசு. அதை புரிஞ்சுக்கிறாம அவங்க அத்தை அப்படி பேசுகிறாங்க அப்படி நினச்சிருக்காங்க. இப்படி அவங்களுக்கு புரிய வைக்க முடியாது. அவங்களுக்கு அதை அவங்களா புரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம என்ன தான் ட்ரை பண்ணாலும் புரிய வைக்க முடியாத ஒரு சில பேருக்கு நம்ம புரிய வைக்கணும் அப்படின்னு நம்ம ட்ரை பண்ணவும் கூடாது. அதை அப்படியே விட்டுறணும். சில விஷயங்களுக்கு காலம்தான் பதில் சொல்லும்னு சொல்லுவாங்க. என்ன தான் நம்ம வந்து அந்த விஷயத்துக்கு தீர்வு முடிவு தேடிக்கிட்டே இருந்தாலும் அதுக்கு தீர்வு முடிவு கிடைக்கல அப்படின்னா அப்படியே காலப்போக்கில் அது காலம் பதில் சொல்லுன்னு சொல்கிற மாதிரி அது காலப்போக்கில் அதுவே ஒரு முடிவு நமக்கே கண்டிப்பாக வரும் அப்படின்னு. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. மனசை என்றைக்குமே ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. என்ன நடந்தாலும் சரி, நான் எப்பயுமே அப்படி தான். நான் நிறைய வீடியோஸில் அவங்க அதை தான் சொல்லுவேன். எதையுமே வந்து நம்மளால் மாற்ற முடியாது. என்ன நடக்கணுமோ அது நடந்துகிட்டே இருக்கும். லைஃப் அப்படிங்கிறது சீரியல், அப்படியே சீரியல் மாதிரி. அடுத்தடுத்து இன்ட்ரெஸ்ட்டாக அடுத்த நாள் என்ன, அடுத்த நாள் என்னன்னு நம்ம கொண்டுட்டு போகணுமே தவிர, ஐயோ இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம மனசும் நம்ம உடம்பும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களோட நம்மளோட ஹஸ்பண்ட் பிள்ளைங்களும் தான் கஷ்டப்படுவாங்க. நமக்குன்னு நம்ம லைஃப்பை நம்ம வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்கணும். அதுக்காக நீங்கள் நினைக்கலாம், அந்த இடத்துல இருந்து பார்த்தா தெரியும், வாய் வார்த்தையாக நீங்கள் சொல்லிடுவீங்க அப்படின்னு. நானும் நிறைய கஷ்டமான காலங்களை கடந்து வந்திருக்கேன். அது ரெகுலராக பார்க்குற வியூவர்ஸ் அத்தனை பேருக்குமே தெரியும். ஒருத்தர் பிடிக்கலையா அவங்ககிட்ட போயிட்டு நேருக்கு நேர் நம்ம சண்டை போட்டுட்டு அப்புறமா நம்ம விலகிறத விட, அப்படி லைட்டாக அவங்களோட கேரக்டர் நமக்கு புரிஞ்சிருச்சா உடனே வந்து அப்படியே நமக்கு படிப்படியாக நம்ம அப்படியே விலகிக்க வேண்டியது தான். நம்ம உண்மையான அன்பு எவ்வளோ தான் கொடுத்தாலும் அவங்க திருப்பி நமக்கு உண்மையாக இல்லை, உண்மையான அன்பு தரலைன்னா எதுக்கு நமக்கு அவங்களோட உறவு அப்படின்னு நம்ம சுத்தமாக அவங்கள அவாய்ட் பண்ண வேணாம். ஏன்னா உறவுகளை என்றைக்குமே நமக்கு கண்டிப்பாக வேணும். என்றைக்குமே உறவுகள் நமக்கு என்றைக்குமே வேணும். அதுதான் நமக்கான பலம். ஆனால் அவங்கள வந்து நம்ம வந்து சுத்தமாக அவாய்ட் பண்ணாமல் ரோட்டில் பார்த்தா சிரிக்கிற மாதிரியோ ஒரு நல்லது கெட்டது மாதிரி அந்த உறவை நம்ம வந்து லிமிட்டாக அவங்க நம்மளை நடத்துகிறாங்கன்னா நம்மளும் அந்த மாதிரி லிமிட்டாக நடந்துக்கிறதுல தப்பே கிடையாது. நம்ம அன்பை கொடுக்குறோம், திருப்பி அவங்க அன்பு தரலை அப்படின்னா அந்த மாதிரி உறவுகளை அப்படி லிமிட்டாக நம்ம வச்சுக்கிறதுனால தப்பு கிடையாதுக்கா. என்னை கேட்டால் நமக்கு கஷ்டம் கொடுக்குறவங்க, நம்ம நல்லா வாழ்ந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம திருப்பி கொடுக்குற தண்டனை என்ன தெரியுமா? அவங்கள்ட்ட போட்டிக்கு போட்டியாக போய் நின்றுக்கிட்டு சண்டை போடுறதோ இல்லை நம்மளோட நியாயத்தை நியாயப்படுத்தி அவங்களுக்கு புரிய வைக்கிறதோ கிடையாது. அதை சொல்லியும் புரியாதவங்களுக்கு நம்ம அவங்க முன்னாடி சந்தோஷமாக நல்லா வாழ்ந்து காட்டுறதுல தான் இருக்குது. அதை விட்டுட்டு நம்ம வேறு மாதிரியான சில முடிவுகள் எடுக்கிறது, யோசிக்கிறது, அதெல்லாம் வந்து முட்டாள்தனம். என்றைக்குமே நம்ம அவங்க முன்னாடி நல்லபடியாக வாழ்ந்து காட்டுறது மட்டும்தான் அவங்களுக்கு திருப்பி நம்ம கொடுக்குற ஒரு தண்டனை அப்படின்னு நான் நினைப்பேன். லாஸ்ட்டாக ஒரே ஒரு விஷயம் மட்டும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். எனக்கு வந்து காமராஜர், அப்துல் கலாம், திருவள்ளுவர் 3 பேரையும் ரொம்ப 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 பிடிக்கும். அவங்களோட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நிறைய நான் அது விஷயமா படிப்பேன்.
அதில் திருக்குறளில் 1330 திருக்குறள் எழுதியிருக்கிறாரு. இருந்தாலும் அதில் எனக்கு பிடிச்ச ஒரே ஒரு திருக்குறள் எப்போவுமே எல்லாரோட லைஃபுக்குமே சூட் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிற குறள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்னா செய்தாரே ஒருத்தர் அவர் நாண நன்னயம் செய்து விடல். நமக்கு என்ன தான் ஒருத்தவங்க கெடுதல் செஞ்சாலும் அவங்க வெட்கப்படுற அளவுக்கு திருப்பி நம்ம அவங்களுக்கு நல்லது செய்யும்போது அதை நம்ம கேர் பண்ணாமல் அவங்களுக்கு நம்ம நல்லதோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம நடந்துக்கிற போது கண்டிப்பாக அதுதான் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய தண்டனை. இன்னொன்று, நம்ம மனசுக்கும் நம்ம லைஃபுக்கும் நம்ம மனசாட்சிப்படியும் நம்ம லைஃப்பை அழகாக கொண்டுட்டு போகலாம். அதனால் எதை பற்றியும் கேர் பண்ணாதீங்க, சந்தோஷமாக இருங்க. கஷ்டம் வரும்போது இந்த திருக்குறளை மட்டும் மனசில் நினச்சி நீங்கள் நல்லதை செஞ்சுக்கிட்டே இருங்க. என்றைக்காவது ஒரு நாள் அவங்களுக்கு புரியும். அப்படி அவங்களுக்கு புரியாட்டாலும் அவங்களோட அடி மனசில் கண்டிப்பாக நம்ம எவ்வளோ கஷ்டம் கொடுத்தாலும், நம்ம எவ்வளோ பேசினாலும், நம்ம எவ்வளோ திட்டினாலும் நமக்கு நல்லது தானே நினைக்கிறா, நமக்கு நல்லது தானே செய்கிறா அப்படிங்கிறது அவங்க மனசில் அடி மனசில் கண்டிப்பாக இருக்கும். அதை அவங்க வெளிக்காட்டாட்டாலும் பரவாயில்ல, நம்ம மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நம்ம லைஃப்பை சந்தோஷமாக கொண்டுட்டு போனால் நமக்கு ரொம்ப மனசுக்கு ரிலாக்ஸாக இருக்கும். கடவுள் நமக்கு கஷ்டத்தையே கொடுத்தாலும் நிரந்தரமான கஷ்டத்தை அவர் என்றைக்குமே கொடுக்க மாட்டார். ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் சொன்ன மாதிரி தான், சிற்பியை கல்லை செதுக்க செதுக்க தான் அந்த கல் சிலையாக மாறும். அதே மாதிரி நமக்கு கஷ்டம் கொடுக்க கொடுக்க தான் நம்ம நிறைய பக்குவப்பட்டு நம்ம லைஃப் நல்லா வரும். நம்ம பசங்களுக்கும் தைரியமாக போல்டாக வழி நடத்துறதுக்கு நம்ம நிறைய விஷயமா அவங்களுக்கு ஷேர் பண்ணலாம்.
தவறுதலாக ஏதாவது பேசியிருந்தால் தயவு செஞ்சு மன்னிச்சிக்கோங்க. நம்ம சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பதிவில் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.